ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்க ஒரு கதை சொல்ல கதையோட ஹெட்டிங் பெத்த மனசு. ஒரு பையனும் ஒரு அம்மாவும் இருந்தாங்களாம். அந்த பையன் ரொம்ப குறும்புத்தனமாக சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பானாம். ஒரு நாள் இவங்க அம்மா துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்களாம். இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், அம்மா துணி துவைக்கிறதை பார்த்துட்டு பக்கத்து வீட்டு வீட்டில் போய் குழாவை திறந்து விட்டு வந்துட்டான். தண்ணிலாம் லீக்காகி வேஸ்ட்டாக போயிருக்கு கீழே. உடனே இவங்க வந்து பார்த்துட்டு கேமராலாம் செக் அவுட் பண்ணிட்டு அது மாட்டி இவன் வந்து திட்டிருக்காங்க. ஏம்மா இவன் நீங்கள் இப்படி பண்ணீங்க, புள்ளைய ஒழுங்காக வளர்க்க தெரியாதா, எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு குழாவை வந்து திறந்து விடலாம் அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. இந்த அம்மாவும் பார்த்துட்டு அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். அது மாதிரி சரி சாப்பிட எதுவுமே இல்லை, சமைக்கலான்னு கிச்சனுக்குள்ளே போனாங்க. அதை பார்த்துட்டு இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், பக்கத்து வீட்டில் வளர்க்குற கோழியில் கூண்டை திறந்து விட்டு வந்திருக்கான். கோழி எல்லாம் ஓடி போயிடுச்சு வெளில. உடனே இவங்க பார்த்துட்டு, என்னம்மா இது, எங்கள் வீட்டு கோழிலாம் இவன் திறந்து விட்டான், ஓடிடுச்சு கோழைனா, என்னம்மா நீங்கள் புள்ளைய வளர்க்குறீங்கன்னு மறுபடியும் திட்டினாங்களாம். இந்த அம்மா மறுபடியும் அடித்தாங்களாம் அந்த பையனை போட்டு. ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது எல்லாரையும் அடிச்சுக்கிட்டே போவானாம். அவங்களும் என்னம்மா இது, ரோட்டில் போகிற வெளியிலலாம் அடிச்சுக்கிட்டு போகிறான், என்ன புள்ளியை வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்டுவாங்களாம். மறுபடியும் அவங்க அம்மா அடிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த புள்ளி எல்லாத்துலேயும் குறும்புத்தனமாக குறும்புத்தனமாக இருந்தானாம். இந்த அம்மா நைட்டு ஒரு மணிக்கு இந்த பையன் நல்லா அசந்து தூங்கினானாம். அப்போதைக்கு இந்த அம்மா ஒரு மணி போல் பார்த்து அழுதாங்கண்ணா இந்த பையனை பார்த்து, என்ன நம்ம பையன் இப்படி பண்ணுறான், ரொம்ப குறும்புத்தனமாக பண்ணுறானே, எல்லாரும் திட்டிகிட்டே இருக்காங்களே, ஏன் அவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு பிள்ளைங்க இருக்கும் தானே அப்போ குழந்தைக்குள்ளே பார்க்காம அவங்க மேலேயும் இந்த அம்மா கோபமாக இருந்தாங்களாம். அதே போல் இந்த பையன் மேலேயும் கோபமாகவே இருந்தாங்களாம். நம்ம பையன் இப்படி பண்ணுறானே, காலையில் விடிய காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பொழுது பொழுது விழுந்து பொழு பொழுது போகிற வரைக்கும் இவன் எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லி அழுது சோகமாக இருந்தாங்களாம். இந்த பையனோட அப்பா இருக்கார்ல, அந்த அப்பா வந்து இவங்ககிட்ட கேட்டாராம், இந்த அம்மா கிட்ட, ஏம்மா அழுதுகிட்டே இருக்க சோகமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த அம்மாவும் சொன்னாங்களாம், இல்லைப்பா நம்ம தம் நம்ம பையன் இப்படி பண்ணுறான், ரொம்ப குறும்புத்தனமாக இருக்கான். இன்னைக்கு பார்த்தோன்னா நான் துணி துவைச்சிக்கிட்டு இருக்கேன், அதை பார்த்துட்டு போய் பக்கத்து வீட்டு குழாவை திறந்து விட்டு வந்திருக்கான். நான் சமைக்க போயிருக்கேன், இவன் என்னென்னா பக்கத்து வீட்டு கோழியை போய் திறந்து விட்டு வந்திருக்கான். நடந்து போகும்போதெல்லாம் ரோட்டில் எல்லாரையும் அடிச்சுக்கிட்டே இருக்கான். இது போல் எல்லா குறும்புத்தனத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே போல் அவங்களுக்கும் பிள்ளைங்க எதுவுமே இல்லையா, பிள்ளைங்களும் அவங்களுக்கும் இருக்கும்ல. அப்போ ஒரு குழந்த கூட பார்க்காம இப்படி திட்டுறாங்களே, அதெல்லாம் நியாயமானு அவங்க மேலேயும் கோபமாக இருந்தாங்க. அப்போதைக்கு இந்த அப்பா சொன்னாராம், காக்காக்கி பண் வந்து பொன் குழந்தை, அதை போல் நீ என்ன பண்ணணும், உன் புள்ளைய முதல்ல நல்லா வளர்க்கணும். அதுக்குள்ளே அடுத்தவங்க பிள்ளைங்க என்ன பண்ணுது, அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நீ போயிடக்கூடாது. அவன் எதுக்கு போய் அடுத்தவங்க டேப்பை திறந்து விட்டான், அடுத்தவங்க குழாவை திறந்து விட்றான், அடுத்தவங்க கோழியை திறந்து விட்றான், ஏன் அடுத்தவங்கள போய் அடிக்கிறான்? இதெல்லாம் நீ தானே கேட்கணும் உன் பிள்ளைகிட்ட, அடுத்தவங்க கிட்ட போய் சண்டை போட்டால் என்னது அப்படின்னு சொன்னார். அந்த அம்மாவும் அழுதுகிட்டே தூங்கிட்டாங்களாம். சரின்னு. இப்போ இந்த கதையிலன்னு நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, குழந்தைங்களே கொஞ்சமாச்சும் அம்மா பேச்சை கேளுங்க. நம்ம ரொம்ப குறும்புத்தனமாக இருக்கக்கூடாது. ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோமா, அங்கே விளையாடுறோமா, விளையாடுற ஒரு ஒரு படம் உடையாமல் பத்திரமா பார்த்து அப்புறமாட்டி அதை விளையாண்டுட்டு எல்லாத்தையும் பத்திரமா வச்சுட்டு வரணும். அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே போய் இதை திறந்து விட்டு அதை திறந்து விட்டு வேஸ்ட் பண்ணிட்டு உடச்சிட்டு வரக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் தட்டுங்க. பாய் பாய்.